தடையும் விடையும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு உயிரினங்களின் அமைப்பு நிலைகள் என்ற பாடத்திலிருந்து சில வினா விடைகளை இப்பொழுது பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுக. அட்டையின் இடப்பெயர்ச்சி உறுப்புகள். இதில் நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. முன் ஒட்டுறுப்பு, பின் ஒட்டுறுப்பு, சீட்டாக்கள், எதுவும் இல்லை. அட்டையின் இடப்பெயர்ச்சி எப்படி நடக்கும்? கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நகர்வதற்கு என்ன தேவை? முன் ஒட்டுறுப்பு, பின் ஒட்டுறுப்பு. அப்போ இதற்கான விடை ஆ மற்றும் ஆ. அட்டையின் இடப்பெயர்ச்சி உறுப்புகள் என்ன? முன் ஒட்டுறுப்பு, பின் ஒட்டுறுப்பு. அடுத்த கேள்வி, அட்டையின் உடற்கண்டங்கள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன. எப்படி அழைக்கப்படுகிறது? நீங்க சின்ன கிளாஸ்லயே படிச்சிருப்பீங்க. நம்மளுடைய அட்டை புழு வந்து வலைத்தசை புழுக்கள். ஸோ வலைத்தசை புழுக்களுடைய வளையங்களுக்கு பேர் என்னது? மெட்டாமியர்கள். ஸோ அட்டையின் உடற்கண்டங்கள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன. மெட்டாமியர்கள் தான் இதற்கான சரியான பதில். மூன்றாவது கேள்வி, அட்டையின் தொண்டை புற நரம்பு திரள் எந்த உறுப்பு மண்டலத்தின் ஒரு பகுதி? ஸோ இதில் ஈஸியான ஒரு க்ளூ இருக்கு, நரம்பு திரள். அப்போ நரம்பு திரள்னால என்ன ஞாபகத்துக்கு வரணும் உங்களுக்கு? நரம்பு மண்டலம். Very good. அப்போ அட்டையின் தொண்டை புற நரம்பு திரள் எந்த உறுப்பு மண்டலத்தின் ஒரு பகுதி? இதற்கான பதில் நரம்பு மண்டலம். நான்காவது கேள்வி, அட்டையின் மூளை இதற்கு மேலே உள்ளது. நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. வாய், வாய்க்குழி, தொண்டை, தீனிப்பை. ஸோ அட்டையின் மூளை எங்க இருக்கு? தொண்டைக்கு மேலே உள்ளது. அப்போ இதோடைய சரியான பதில் தொண்டை. ஐந்தாவது கேள்வி, அட்டையின் உடலில் உள்ள கண்டங்களின் எண்ணிக்கை. ஸோ நம்ம பாடம் படிக்கும்போதே நீங்க மார்க் பண்ணி வச்சிருப்பீங்க எத்தனை கண்டங்கள் இருக்கு. இங்க ஆப்ஷன்ஸ் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க? இருபத்தி மூன்று, முப்பத்தி மூன்று, முப்பத்தி எட்டு, முப்பது. சரியான பதில் என்ன? கரெக்ட், முப்பத்தி மூன்று. ஆறாவது கேள்வி, பாலூட்டிகள் டேஷ் விலங்குகள். இங்க ஆப்ஷன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா குளிர் ரத்தம், வெப்ப ரத்தம், பாய்க்ளாமிக், இவை அனைத்தும். அப்போ இதற்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெப்ப ரத்தம். பாலூட்டிகள் எப்பொழுதுமே என்ன விலங்குகள்? வெப்ப இரத்த விலங்குகள். ஏழாவது கேள்வி, இளம் உயிரிகளை பிரசவிக்கும் விலங்குகள். இங்க நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓவிபாரஸ், விவிபாரஸ், ஓவோ விவிபாரஸ், அனைத்தும். ஓவிபாரஸ்னா என்ன? முட்டையிடுதல். விவிபாரஸ்னா குட்டி போடுதல். ஓவி விவிபாரஸ்னா முட்டை போட்டு குட்டியிடுதல். அப்போ நம்மளோட இளம் உயிரிகளை பிரசவிக்கும் விலங்குகளுக்கு என்ன வரணும்? இதோடைய சரியான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவிபாரஸ். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வி, டேஷ் மண்டலத்தின் மாறுபாட்டால் அட்டையின் பின் ஒட்டுறுப்பு உருவாகிறது. ஸோ நம்மளோட கேள்வியிலேயே இருக்கு இல்லையா, பின் ஒட்டுறுப்பு. அப்ப எந்த பகுதி வரும்? இறுதி ஏழு. ஸோ இறுதி ஏழு மண்டலத்தின் மாறுபாட்டால் அட்டையின் பின் ஒட்டுறுப்பு உருவாகிறது. இரண்டாவது கேள்வி, ஒரு விலங்கின் வாழ்நாளில் இரு தொகுதி பற்கள் உருவானால் அது டேஷ் அமைப்பு எனப்படும். இதற்கான பதில் என்ன? இருமுறை தோன்றும். ஸோ இருமுறை அப்படின்னு சொல்லும்போது என்னெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வரக்கூடியது பால் பற்கள், இரண்டாவது வரக்கூடியது நில் நிலை பற்கள் இல்லையா? அப்போ இருமுறை தோன்றுவதால் இதற்கு பேர் என்ன? இருமுறை தோன்றும் அமைப்பு. மூன்றாவது கேள்வி, அட்டையின் முன் முனையில் உள்ள கதுப்பு போன்ற அமைப்பு டேஷ் எனப்படும். முன் ஒட்டுறிஞ்சி. அந்த லோப்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு பேர் தான் முன் ஒட்டுறிஞ்சி. நான்காவது கேள்வி, இரத்தத்தை உறிஞ்சும் அட்டையின் பண்பு டேஷ் என அழைக்கப்படுகிறது. இதற்கான பதில் என்ன? சாங்கி ஓரஸ். ஐந்தாவது கேள்வி, நைட்ரஜன் சார்ந்த கழிவு பொருட்களை இரத்தத்திலிருந்து பிரித்தெடுக்கிறது. ஸோ நைட்ரஜன் சார்ந்த க கழிவு பொருட்கள் எதிலிருந்து, எந்த உறுப்பு பிரித்தெடுக்கிறது? சிறுநீரகங்கள். ஆறாவது கேள்வி, முயலின் தண்டுவட நரம்புகளின் எண்ணிக்கை. எத்தனை தண்டுவட நரம்புகள் இருக்கு? முப்பத்தி ஏழு தண்டுவட நரம்புகள் உள்ளன. அடுத்தது, சரியா தவறா என கண்டறிக. தவறான கூற்றை சரியானதாக மாற்றுக. இப்போ இதுல வந்து தவறான பகுதி கொடுத்திருப்பாங்க. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தவறான பகுதியை நீக்கிட்டு சரியான விடையை அந்த இடத்துல எழுதணும். முதல் கேள்வி, ரத்தம் உறைவதை தடுக்கும் ஹிப்பாரின் என்ற பொருள் அட்டையின் உமிழ்நீரில் காணப்படுகிறது. இதுல இருக்கக்கூடிய தவறான பகுதி என்னது? ஹிப்பாரின். ஸோ இந்த ஹிப்பாரின் என்ற இதை மாற்றி நம்ம இதற்கு சரியான பதில் என்ன? ஹிருடின். அப்ப இதை எப்படி எழுதுவோம்?
இரத்தம் உறைவதை தடுக்கும். ஹிப்பாரினுக்கு பதிலாக ஹிருடின் என்ற பொருள் அட்டையின் உமிழ்நீரில் காணப்படுகிறது. ஸோ ஹிப்பாரினுக்கு பதிலாக சரியான விடை ஹிருடின். இரண்டாவது கேள்வி, விந்து நாளம் அண்டம் வெளி வெளிப்படுவதில் பங்கேற்கிறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா விந்து நாளம் இருக்கு. அப்போ விந்துக்கள்னு வரும்போது கண்டிப்பாக என்ன வெளியேற்றப்படும்? விந்து தான் வரணும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? அண்டம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதோடைய தவறான பகுதி அண்டம். அண்டத்தை எடுத்து என்ன எழுதணும்? விந்துக்கள். ஸோ விந்து நாளம் விந்து வெளி வெளிப்படுவதை பங்கேற்கிறது. மூன்றாவது கேள்வி, முயலின் கண்ணில் டிம்பானிக் ஜவ்வு என்ற மூன்றாம் கண் இமை உள்ளது. இது அசைக்க கூடியதுன்னு இருக்கு. அப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தவறான பகுதியை நீக்கிடணும். இதுல தவறான பகுதி என்ன? டிம்பானிக் ஜவ்வு இருக்கு இல்லையா? அந்த டிம்பானிக் ஜவ்வை நீக்கிட்டு என்ன எழுதணும்? டேட்டிங் என்ற மூன்றாம் கண் இமை உள்ளதுன்னு எழுதணும். ஸோ டிம்பானிக் எங்க இருக்கும்? காதுல இருக்கும். நம்மளுடைய கேள்வி கண்ணில். அப்போ இதோடைய சரியான பதில் என்ன எழுதணும்? கண்ணில் நிக்டேட்டிங் நிக்டிடேட்டிங் என்ற மூன்றாம் கண் இமை உள்ளது. இது அசையக்கூடியது. ஸோ டிம்பானிக் ஜவ்வுக்கு பதிலாக நிக்டிடேட்டிங் மெம்பரேன், அதை தான் நிக்டிடேட்டிங் ஜவ்வு என்று எழுதணும். நான்காவது கேள்வி, முயலின் முன் கடவாய் பற்களுக்கும் பின் கடவாய் பற்களுக்கும் இடையே ஆன இடைவெளி பகுதி டயஸ்டீமா எனப்படும். இப்போ இதுல உள்ள தவறான பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன் கடவாய் பற்களுக்கும் பின் கடவாய் பற்களுக்கும் இருக்கு இல்லையா? அப்போ இங்க என்ன வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் கடவாய் பற்களுக்கு பதிலாக வெட்டும் பற்கள்னு வரணும். அப்போ இதோடைய சரியான பதில் முயலின் முன் கடவாய் பற்களுக்கும் வெட்டு பற்களுக்கும் இடையே ஆன இடைவெளி பகுதி டயஸ்டீமா எனப்படும். ஐந்தாவது கேள்வி, முயலின் பெருமூளை அறக்கோளங்கள் கார்போரா குவாட்ரிஜெமினா என்ற குறுக்கு நரம்பு பட்டையால் இணைக்கப்பட்டுள்ளது. ஸோ இங்க பார்த்தீங்கன்னா இணைக்கக்கூடிய ஜவ்வுக்கு பெயர் குவாட்ரிஜெமினான்னு கொடுத்துருக்காங்க. அது தவறான பகுதி. ஸோ இதை நீக்கிட்டு இதோடைய சரியான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பஸ் கொலோசம்.
முயலின் பெருமூளை அரைக்கோளங்கள் கார்போரா குவாட்ரிஜெமினாவை எடுத்துட்டு அந்த பகுதியில் என்ன எழுதணும்? கார்பஸ் கொலோசம் என்ற குறுக்கு நரம்பு பட்டையால் இணைக்கப்பட்டுள்ளது. அடுத்தது இங்க பொருத்துக கொடுத்துருக்காங்க. இந்த பொருத்துகள்ல பார்த்தீங்கன்னா உறுப்புகள் கொடுத்துருக்காங்க. அந்த உறுப்புகள் எதனால் சூழப்பட்டிருக்கு, அந்த சூழ்ந்துள்ள ஜவ்வுகள் கொடுத்துருக்காங்க, அமைவிடம் கொடுத்துருக்காங்க. எப்பொழுதுமே பொறுத்துக எழுதும்போது உறுப்புகளுக்கு நேராக என்ன எழுதணும்? சூழ்ந்துள்ள ஜவ்வுகள் வந்திருக்கணும், அமைவிடம். ஸோ நேராக தான் அந்த ஆன்சர்ஸை எழுதணும். ஒன் டூ த்ரீ போட்டு நம்ம எழுதக்கூடாது. ஸோ மூளையோட அந்த சூழ்ந்துள்ள ஜவ்வு என்னவா இருக்கும்? ஈஸியாக நம்மளால கண்டுபிடிச்சிடலாம். மூளை, மூளை உறைகள். ஸோ மூளை எங்க இருக்கு? மண்டையோட்டு குழி. ரெண்டாவது சிறுநீரகம். சிறுநீரகம் சூழ்ந்துள்ள ஜவ்வு என்னது? கேப்சியூல். Very good. அது அமைந்திருக்க இடம் நம்மளுடைய சிறுநீரகம் எங்க இருக்கு? வயிற்றறை. மூன்றாவது இதயம். இதயத்தை சூழ்ந்துள்ள ஜவ்வு என்னது? பெரிகார்டியம். பெரிகார்டியம் எந்த பகுதியில் இருக்கு? மீடியாஸ்டினம். மீடியாஸ்டினம்ன்றது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு நுரையீரல்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பகுதிக்கு பெயர் தான் மீடியாஸ்டினம். அடுத்தது நுரையீரல். நுரையீரல் எந்த ஜவ்வால் மூடப்பட்டிருக்கு? ப்ளூரா. இது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்பறை. ஸோ இப்போ இன்னொரு தடவை ரீகேப் பண்ணிருப்போம் பார்ப்போமா? மூளை, மூளை உறைகள், அமைவிடம் மண்டையோட்டு குழி, சிறுநீரகம், கேப்சியூல், வயிற்றறை, இதயம், பெரிகார்டியம், மீடியாஸ்டினம். அடுத்தது நுரையீரல், ப்ளூரா, மார்பறை. அடுத்தது ஓரிரு வார்த்தைகளில் விடையளி. ஹிருடினேரியா கிரானுலோசாவின் பொது பெயர் எழுதுக. ஸோ ஹிருடினேரியா கிரானுலோசா இதனுடைய பொது பெயர் நம்மளுடைய அட்டை பூச்சி இல்லையா, அதோடைய பொது பெயர் என்ன? இந்திய கால்நடை அட்டை. ரெண்டாவது கேள்வி, அட்டை எவ்வாறு சுவாசிக்கிறது? அட்டை தோல் மூலம் சுவாசிக்கிறது. அட்டை எவ்வாறு சுவாசிக்கிறது? தோல் மூலம் சுவாசிக்கிறது. மூன்றாவது கேள்வி, முயலின் பல் வாய்ப்பாட்டினை எழுதுக. எப்பொழுதுமே இந்த பல் வாய்ப்பாடு எழுதும்போது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். மேலே ஒரு நம்பர்ஸ் எழுதுவோம், கீழே ஒரு நம்பர்ஸ் எழுதுவோம். மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் தாடையில் இருக்கக்கூடிய பற்கள்.
கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எதை குறிக்கும்னா கீழ்த்தாடையில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை குறிக்கும். இப்போ ஜீரோன்னு வந்ததுன்னா அந்த இடத்துல என்ன கிடையாது? பற்கள் இல்லை. ஸோ முயலுடைய வாய்ப்பாடு பல் வாய்ப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஐ. ஐ எதை குறிக்கும்? வெட்டும் பற்கள். ஸோ மேல் தாடையில ரெண்டு, கீழ்த்தாடையில ஒன்று. சி எதை குறிக்கும்? கோரை பற்கள். ஸோ முயலுக்கு என்ன கிடையாது? கோரை பற்கள் கிடையாது. அப்ப அந்த இடத்துல இடைவெளி காணப்படும். அடுத்தது பிஎம். பிஎம்னா என்னது? ப்ரீமோலாஸ், முன் கடவாய் பற்கள். மேல் தாடையில மூன்றும் கீழ்த்தாடையில இரண்டு பற்களும். எம் எம் என்பது மோலாஸ், பின் கடவாய் பற்கள். ஸோ மேல் தாடையில மூன்று பற்கள், கீழ்த்தாடையில மூன்று பற்கள். அப்போ இதனுடைய ஃபார்முலா என்னது? Two zero three three by one zero two three. நான்காவது கேள்வி, அட்டையின் உடலில் எத்தனை இணை விந்தகங்கள் உள்ளன? இதற்கான பதில் பதினொன்று. பதினோரு இணை விந்தகங்கள் உள்ளன. ஐந்தாவது கேள்வி, முயலில் டயஸ்டீமா எவ்வாறு உருவாகிறது? நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், பல் சூத்திரம் படிச்சோம் இல்லையா? அப்போ அங்கே என்ன படிச்சிருக்கோம்? கோரை பற்கள் கிடையாது. ஸோ அதை தான் இங்கே அப்ளை பண்ண போகிறோம். முயலில் டயஸ்டீமா எவ்வாறு உருவாகிறது? முயலுக்கு கோரை பற்கள் கிடையாது. இதனால் வெட்டு பற்களும் முன்கடவாய் பற்களுக்கும் இடையே இடைவெளி உருவாகிறது. இதற்கு டயஸ்டீமா என்று பெயர். ஆறாவது கேள்வி, இரு சுவாச கிளைகளுடன் இணைந்துள்ள உறுப்புகள் எவை? இதற்கான பதில் என்ன? சுவாச கிளைகளுடன். அப்ப எந்த உறுப்பு வரும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? என்ன ஆன்சர்? நுரையீரல்கள். ஏழாவது கேள்வி, அட்டையின் எந்த உறுப்பு உறிஞ்சு கருவியாக செயல்படுகிறது? எந்த உறுப்பு உறிஞ்சு கருவியாக செயல்படுகிறது? தசையால் ஆன தொண்டை. இதற்கான பதில் என்ன? தசையால் ஆன தொண்டை. எட்டாவது கேள்வி, சிஎன்எஸ் இன் விளக்கம் என்ன? சி எதை குறிக்கும்? சென்ட்ரல், மைய. என் நர்வஸ், நரம்பு. எஸ் சிஸ்டம், மண்டலம். அப்போ சிஎன்எஸ் இன் விரிவாக்கம் என்ன? சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், மைய நரம்பு மண்டலம். ஒன்பதாவது கேள்வி, முயலின் அமைப்பு ஏன் ஹெட்டிரோடான்ட் வேறுபட்ட பல் அமைப்பு எனப்படுகிறது. ஸோ நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் வேறுபட்ட பல் அமைப்பு, பல வகையான பற்கள் இருக்கு இல்லையா? அதனால தான் இதுக்கு என்னது ஹெட்டிரோடான். முயல் வெவ்வேறு வகையிலான பற்களை கொண்டுள்ளது. இத்தகைய பல் அமைப்புக்கு மாறுபட்ட பல் அமைப்பு என்று பெயர். என்னெல்லாம் பற்கள் இருக்குன்னு நம்ம படிச்சிருக்கோம்? வெட்டு பற்கள், கோரை பற்கள் இருக்கா? இல்லை. அடுத்தது முன்கடவாய் பற்கள் இருக்கு, பின் கடவாய் பற்கள் இருக்கு. பத்தாவது கேள்வி, அட்டையின் ஓம் உயிரி உடலிலிருந்து எவ்வாறு இரத்தத்தை உறிஞ்சுகிறது? அட்டையில் காணப்படும் மூன்று தாடைகள் விருந்தோம்பியின் உடலில் வலி இல்லாத வை வடிவ காயத்தை உருவாக்கிறது. பின்னர் தசையால் ஆன தொண்டை மூலம் இரத்தத்தை உறிஞ்சுகிறது. உமிழ்நீர் சுரப்பிகளால் உருவாக்கப்படும் ஹிருடின் என்ற பொருள் இரத்தத்தை உறைய விடுவதில்லை. அடுத்தது நம்ம பார்க்க போறது குறுகிய விடை அளி. முயலின் சுவாச குழாயில் குருத்தெலும்பு வளையங்கள் காணப்படுவது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ முயல் சுவாசிக்கும் போது அந்த குருத்தெலும்பு வளையங்கள் இருக்கு இல்லையா, ஏன் அந்த இடத்துல குருத்தெலும்புகள் இருக்கு? அப்போ நீங்களே யோசிச்சு பார்க்கலாம். குருத்தெலும்புகளுடைய தன்மை என்ன? சுருங்கி விரிதல் இல்லையா? அப்போ மூச்சு குழாயின் வழியில் காற்று எளிதாக சென்று வரும் வகையில் அதன் சுவர்கள் குருத்தெலும்பு வளையங்களால் தாங்கப்படுகின்றன. இரண்டாவது கேள்வி, அட்டையில் காணப்படும் ஒட்டுண்ணி தகவமைப்புகள் எழுதுக. இது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கேள்வி, அதனால நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஈஸியான பாயிண்ட்ஸை நீங்க படிச்சுக்கலாம். முதல் தகவமைப்பு என்ன? தொண்டை ரத்தத்தை உறிஞ்ச பயன்படுகிறது. ரெண்டாவது பாயிண்ட், தீனி பையில் ரத்தம் சேமிக்கப்படுகிறது. மூன்றாவது பாயிண்ட், உமிழ்நீர் சுரப்பிகள் உருவாக்கப்படும் ஹிருடின் என்ற பொருள் இரத்தத்தை உறைய விடுவது இல்லை. நான்காவது பாயிண்ட், அட்டையின் வாயினுள் காணப்படும் மூன்று தாடைகள் விருந்தோம்பியின் உடலில் வலி இல்லாத வை வடிவ காயத்தை உருவாக்கின்றன. ஐந்தாவது பாயிண்ட், உடலின் இரு முனைகளில் உள்ள ஒட்டுறிஞ்சிகள் அட்டையை விருந்தோம்பியுடன் உறுதியாக இணைத்து கொள்ள பயன்படும் கவ்வும் உறுப்புகளாக செயல்படுகிறது. இன்னொரு தடவை இந்த அஞ்சு பாயிண்ட்ஸை பார்த்துருவோமா? தொண்டை இரத்தத்தை உறிஞ்ச பயன்படுகிறது, தீனி பையில் இரத்தம் சேமிக்கப்படுகிறது, உமிழ்நீர் சுரப்பிகள் உருவாக்கப்படும் ஹிருடின் என்ற பொருள் இரத்தத்தை உறைய விடுவது இல்லை, அட்டையின் வாயினுள் காணப்படும் மூன்று தாடைகள் விருந்தோம்பியின் உடலில் வலியில்லாத வை வடிவ காயத்தை உருவாக்கின்றன. உடலின் இரு முனைகளிலும் உள்ள ஒட்டுறிஞ்சிகள் அட்டையை விருந்தோம்பியுடன் உறுதியாக இணைத்து கொள்ள பயன்படும் கவ்வும் உறுப்பாக செயல்படுகின்றன. அடுத்தது விரிவான விடையளி. அட்டையின் இதய அமைப்புக்கேற்ப அதன் சுற்றோட்ட மண்டலம் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது? எப்பொழுதுமே நம்ம டீட்டெயில் ஆன்சர்ஸ் எழுதும்போது நீங்கள் ஈஸியாக எழுதணும்னா பாயிண்ட் வைஸ் எழுதிட்டாலே உங்களுக்கு பாயிண்ட்ஸை ஞாபகம் வச்சுட்டு எழுதிடலாம். ஸோ சுற்றோட்ட மண்டலம், இரத்த உடற்குழி மண்டலம் மூலம் அட்டையின் சுற்றோட்டம் நடைபெறுகிறது. உண்மையான இரத்த குழாய்கள் கிடையாது. இரத்த குழாய்களுக்கு பதிலாக இரத்தம் போன்ற திரவத்தால் நிரப்பப்பட்ட இரத்த உடற்குழி கால்வாய்கள் அமைந்துள்ளன. இந்த உடற்குழி திரவமானது ஹீமோகுளோபினை கொண்டுள்ளது. சுற்றோட்ட மண்டலத்தில் நான்கு நீண்ட கால்வாய்கள் உள்ளன. முதல் கால்வாய் உணவு பாதையின் மேல்புறம் அமைந்துள்ளது. இரண்டாம் கால்வாய் உணவு பாதையின் கீழ்ப்புறம் அமைந்துள்ளது. ஸோ இன்னொரு தடவை இதை கோத்ரூ பண்ணிடுவோம். சுற்றோட்ட மண்டலம், இரத்த உடற்குழி மண்டலம் மூலம் அட்டையில் சுற்றோட்டம் நடைபெறுகிறது. ஸோ இங்கே என்ன இருக்கு? உறுப்புகள் கிடையாது இல்லையா? ஸோ ரத்தம், உடற்குழி மண்டலம், சீலோம் சொல்லுவாங்க. உடற்குழி மண்டலத்துக்கு என்னது? சீலோம். இரத்த உடற்குழி மண்டலம் மூலம் அட்டையில் சுற்றோட்டம் நடைபெறுகிறது. உண்மையான இரத்த குழாய்கள் இல்லை. இரத்த குழாய்களுக்கு பதிலாக இரத்தம் போன்ற திரவத்தால் நிரப்பப்பட்ட இரத்த உடற்குழி கால்வாய்கள் அமைந்துள்ளன. இந்த உடற்குழி திரவமானது ஹீமோகுளோபினை கொண்டுள்ளது. சுற்றோட்ட மண்டலத்தில் நான்கு நீண்ட கால்வாய்கள் உள்ளன. ஆறாவது பாயிண்ட், முதல் கால்வாய் உணவு பாதையின் மேல்புறம் அமைந்துள்ளது. அடுத்தது இரண்டாம் கால்வாய் உணவு பாதையின் கீழ்ப்புறம் அமைந்துள்ளது. ஸோ மொத்தம் எத்தனை கால்வாய்கள் பார்த்தோம்? நான்கு கால்வாய்கள். அடுத்த கேள்வி, அட்டையில் நடைபெறும் இடப்பெயர்ச்சி நிகழ்ச்சியின் படிநிலைகளை எழுதுக.
ஸோ அட்டையில் நடைபெறும் இடப்பெயர்ச்சி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான இடப்பெயர்ச்சி நடக்கிறது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஊறுதல் முறை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நீந்துதல் முறை. ஸோ அட்டை எப்படியெல்லாம் நகருது? ஒன்று வந்து ஊறுதல், மற்றொன்று நீந்துதல். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்டையானது தளத்தில் வளைதல் அல்லது ஊறுதல் முறையிலும், ரெண்டாவது நீரில் நீந்துதல் முறையிலும் இடப்பெயர்ச்சி செய்கிறது. வளைதல் அல்லது ஊறுதல் முறை. இவ்வகை இயக்கமானது தசைகளின் சுருக்கம் மற்றும் நீள்தல் மூலம் நடைபெறுகிறது. ஸோ வளைதல் அல்லது ஊறுதல் முறை எப்படி நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தசைகள் என்ன ஆகும்? சுருங்கி விரிவதன் மூலமாக இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இவ்வியக்கத்தின் போது ஒட்டி கொள்வதற்காக இரு ஒட்டு உறிஞ்சிகளும் உதவுகின்றன. ஸோ முன்பக்கமும் பின்பக்கமும் ரெண்டு உறிஞ்சிகள் இருக்கு. ஸோ சுருங்கி விரியும் போது அந்த தளத்துல நிலையாக நிற்பதற்காக அந்த உறிஞ்சிகள் பயன்படுகிறது. ரெண்டாவது இயக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீந்துதல் இயக்கம். அட்டையானது நீரில் மிகுந்த செயலாக்கத்துடன் நீந்தி அலை இயக்கத்தை மேற்கொள்கிறது. நீந்துதல் இயக்கம். அட்டையானது எங்க நீந்தும்? நீரில் நீந்தும். ஸோ நீரில் நீந்தும் போது அங்கே என்ன உருவாகும்? அலை இயக்கத்தை மேற்கொள்கிறது. அடுத்த கேள்வி, முயலின் ஆண் இனப்பெருக்க மண்டலத்தை படம் வரைந்து விளக்குகன்னு இருக்கு. ஸோ ஆண் இனப்பெருக்க மண்டலம். ஸோ இந்த கேள்விக்கு படம் ரொம்ப முக்கியமானது. ஸோ படத்தை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாகத்தையும் குறிக்கணும். ஆண் இனப்பெருக்க மண்டலம் ஓர் இணை விந்தகங்கள் மற்றும் அவற்றோடு தொடர்புடைய நாளங்கள் ஆகியவற்றை கொண்டுள்ளது. விந்தகங்கள் விந்து செல்களை உற்பத்தி செய்கின்றன. ஸோ விந்தகங்கள் என்ன உற்பத்தி செய்யும்? விந்துக்களை உற்பத்தி செய்கின்றன. விந்தகங்கள் வயிற்றுக்கு வெளியே தொங்கிக் கொண்டிருக்கும் தோலான விந்தக பையுள் அமைந்துள்ள. ஸோ விந்தகங்கள் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோலான இது ஜவ்வால் ஆனது, இது உடலுக்கு வெளியே தொங்கிக் கொண்டு இருக்கும். இந்த படங்கள் வரையும் போது தெளிவாக வரையணும். கண்டிப்பாக இந்த லேபிளிங் வந்து நம்ம புக்கில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நீங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரே சைடில் லேபிள் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அப்புறமா ஓவர்லாப்பிங்காக இருக்கக்கூடாது. நம்ம எழுதும்போது அந்த கோடுகள் போட்டு வரைவோம் இல்லையா, அந்த கோடுகள் வந்து ஒன்றுக்கு கீழே ஒன்று இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மேலே சைடில் அப்படின்லாம் இல்லாமல் எல்லாமே ஒரே அளவாக அந்த கோடுகள் வரைந்து இடைவெளியும் ஒரே மாதிரியாக சீராக இருந்தால் தெளிவாக இருக்கும். ஸோ எப்பொழுதுமே இந்த டீட்டெயில் ஆன்சர்ஸ் எழுதும்போது படம் வரைகிற கேள்வியாக இருக்கும்போது கண்டிப்பாக படத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் நீட்டாக ப்ரெசென்ட் பண்ண பழகிக்கங்க. ஒவ்வொரு விந்தகமும் விந்து நுண்குழல்கள் என்ற சுருண்ட குழல்களின் தொகுப்பை கொண்டுள்ளது. இக்குழல்களில் விந்து செல்கள் முதிர்ச்சி அடையும் போது அவை சேகரிக்கும் நாளங்களில் தேக்கப்பட்டு எபிடிடைமஸுக்கு கடத்தப்படுகின்றன. ஸோ இந்த விந்தக செல்கள் முதிர்ச்சி அடையும் போது அவை சேமித்து வைத்து எங்கு அனுப்பப்படுகிறது? எபிடிடைமஸுக்கு கடத்தப்படுகின்றன. இரு பக்க விந்து நாளங்களும் சிறுநீர் பைக்கு சற்று கீழே சிறுநீர் வடி குழாயில் இணைகின்றன. சிறுநீர் வடிகுழாய் பின்னோக்கி சென்று ஆண் குறையில் சேகரிக்கிறது. ஸோ இந்த ஏழு பாயிண்ட்ஸ் எழுதிட்டு நீங்கள் கண்டிப்பாக டயக்ராமையும் வரைஞ்சிடணும். பாகங்களை மறக்காமல் லேபிள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எட்டாவது பாயிண்ட், இனப்பெருக்கத்தில் பங்கு கொள்ளும் மூன்று துணை சுரப்பிகள் உள்ளன. என்னெல்லாம் இந்த சுரப்பிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோஸ்டேட் சுரப்பி, கௌப்ப சுரப்பி, அடுத்தது கழிவிட சுரப்பி. ஸோ இந்த மூன்று சுரப்பிகளும் எதில் இணைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முயலின் ஆண் இனப்பெருக்க மண்டலத்தை சார்ந்ததாக இருக்கும். மீண்டும் அடுத்தொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மாணவர்களே.